அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் இது 9வது பாகம். அதாவது நம்முடைய இறுதி முடிவு, நம்மளுடைய இறுதி முடிவு இனிதாக இருக்கட்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய காணொளி. நம்முடைய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து ஏராளமான போதனைகள் இந்த மார்க்கத்தில் அல்லாவும் அல்லாவுடைய தூதர்களும் நமக்கு ஏராளமான செய்திகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவைகளை கவனித்து செயல்படும் போது, அவைகள் அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு கவனித்து செயல்படும் போது மட்டுமே மறுமையில் முழுமையான வெற்றியை நாம் அடைய முடியும். ஆகையால் அது தொடர்பான ஒரு முக்கிய போதனையை இந்த காணொலியில் நாம் அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதில் முதலாவதாக செயல்களின் முடிவு இறுதியே. அதாவது பொதுவாக மார்க்க ரீதியாக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக கொண்டு செய்ய வேண்டும். ஆரம்பிக்கும் விதம் மட்டுமல்லாது அதனுடைய முடிவும் அதை முடிக்கும் விதமும் சரியாக இருக்க வேண்டும். அதாவது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் செய்து காட்டிய முறையில், சொல்லி காட்டிய முறையில் இருக்க வேண்டும். இதில் அதிகமாக நாம் அலட்சியம் பண்ணுகிறோம். குறிப்பாக 40 வருட ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலமாக அதிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களிடத்திலும் இன்றைக்கு ஏராளமான தவிடுபடி ஏராளமான தவறுகள் எல்லை மீறி கொண்டிருக்கிறார்கள். அவைகளையும் நாம் சீர்தூக்கி சிந்தித்து பார்த்து அல்லாஹ்வின் கட்டளையை மீறக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை அதிகமாக அதில் அதுக்கு மேலவும் போயிடக்கூடாது, எல்லை மீறிவிடக்கூடாது, அதை உதாசீனப்படுத்தவும் கூடாது. சின்னதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, சொன்னதை சொன்னபடி செய்ய வேண்டும். அதுதான் ஏகத்துவவாதியின் ஒரு செயல்பாடாக இருக்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி முடிவுகளை கொண்டே செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன என்று கூறினார்கள்.
ஸஹ்ல் இப்னு ஸஅத் அஸ்ஸாஇதீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 6493வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதாவது இறுதி முடிவுகளை கொண்டே நம்மளுடைய இறுதி முடிவு எதுவாக இருக்குமோ அவைகளை அடிப்படையாக கொண்டே நம்மளுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விடம் தீர்மானிக்கப்படுகின்றன. அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதை கவனத்தில் கொண்டு நம்ம செயல்படணும். ஒரு செயலுக்கு கூலி கிடைக்குமா இல்லையா என்பதெல்லாம் அந்த செயலின் முடிவை பொறுத்தே அமையும். இந்த அடிப்படை தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற முக்கிய கடமைகளுக்கும் பொருந்தும். அற்பமாக கருதப்படுகின்ற சிறிய காரியங்களுக்கும் அது பொருந்தும். பெரிய காரியமாக நம்ம மதிக்கக்கூடிய என்ன அடிப்படை விஷயங்களாக நம்ம நினைக்கக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இன்னும் பல இதுகளுக்கும் அது பொருந்தும். ரொம்ப அற்பத்தில் அற்பமாக கருதக்கூடிய சிறிய காரியங்களுக்கும் அது பொருந்தும். என்ன, இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவுரை முக்கியத்துவம் வாய்ந்தது. நல்லறங்கள் செய்யும் போதெல்லாம் மனதில் கொள்ள வேண்டிய ஒன்று. இதை ஒரு முக்கியமான சம்பவத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். எப்போ நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான் கைபர் போரில் நடந்த ஒரு செய்தி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத இணை வைப்பாளர்களிடம் போரிட்டு கொண்டிருந்த ஒரு மனிதரை பார்த்தார்கள். அந்த போர்க்களத்தில், கைபர் போர்க்களத்தில் யூதர்களோடு எதிரிகளோடு பயங்கரமாக போர் செய்யக்கூடிய ஒருத்தரை பார்க்குறாங்க. அப்போ அவர் எதிரிகளுக்கு பதிலடி கொடுப்பதில் முஸ்லீம்கள்லேயே மிக மகத்தானவராக இருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நரகவாசிகளில் ஒருவரை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா, இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். மக்களுக்கெல்லாம் பயங்கரமான பெரிய பேரதிர்ச்சி. என்ன இவரா நரகவாசிகளுக்கு இவங்கள உதாரணமாக இந்த ஆளை காட்டுறாரே அப்படின்னு பயங்கரமான அதிர்ச்சியில் மக்கள் எல்லாம் அப்படியே முதி பிதங்கு பார்க்குறாங்க. அவரை பற்றி நபி அவர்கள் ஏன் இவ்வாறு கூறினார்கள் என்று அறிந்து கொள்வதற்காக உடனே அவரை இன்னொரு மனிதர் பின்தொடர்கிறார். ஒரு சஹாபி என்ன பண்ணுறாருன்னா, இப்படி சொல்லிட்டாங்களே இவரை பற்றி அப்படின்னு சொல்லி அவரை கண்காணிக்கணும், கவனிக்கணும், ஏன் என்ன இதனால் அப்படிங்கிறத கவனிக்க பின்தொடர்கிறார். அந்த மனிதரோ எதிரிகளுடன் போராடி கொண்டு இருந்தார். இறுதியில் அந்த மனிதர் எதிரிகளால் கடுமையாக காயப்படுத்தப்பட்டு விட்டார்.
அதனால் அவர் அவசரமாக இறந்துவிட விரும்பி தன் உயிரையே காயங்களுடைய வலி தாங்க முடியாமல் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து என்ன, தன்னுடைய வாளின் கீழ் பகுதியை பூமியில் நட்டு வைத்து கூரான பகுதியை மேலே என்ன எப்படி வச்சு கீழே பூமியில் கைப்பிடியை கீழே வச்சுட்டு அப்படியே தன்னுடைய உடலை அந்த வாலில் அழுத்தி என்ன அந்த வால் பின்புறம் முதுகுக்கு வெளியே வரக்கூடிய அளவுக்கு தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார். வால் அவரின் தோள்களுக்கு இடையே இருந்து வெளியேறிடுச்சு. அந்த அளவுக்கு அதில் அப்படியே விழுந்து வால் இதில் வந்து இப்படி வெளியே வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு அடியார் மக்களின் பார்வையில் சொர்க்கவாசிகளின் நற்செயல்களை செய்து கொண்டே இருப்பார், ஆனால் உண்மையில் அவர் நரகவாசிகளில் ஒருவராக இருப்பார். இதே போன்று ஒரு அடியார் மக்களின் பார்வையில் நரகவாசிகளின் தீய செயல்களை செய்து கொண்டே இருப்பார், உண்மையிலேயே அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். எப்படி? இறுதி முடிவுகளை கொண்டே செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள். இது புகாரில் 6493, 6607 ஆகிய ஹதீஸ்களில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். சுருக்கமாகத்தான் இங்கே நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். எனவே இஸ்லாத்தின் மிகச்சிறந்த செயல்களில் ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் போர் விடுவது இல்லையா? இது மிக பெரும் அறச்செயல், மார்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு செயலாக கருதப்படுகிறது. அந்த சீரிய செயலின் முடிவு தவறாகி போனதால் அதன் நன்மையை அவர் இழக்க வேண்டியதாகிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சைத்தானின் மாய வலையில் விழுந்து இது போன்ற தவறுகள் நம்மளுடைய சிந்தனையில் ஏற்படுவதற்கு அறவே இடம் கொடுக்கக்கூடாது, எல்லை மீறக்கூடாது, சட்டத்தை நீங்களே உங்க கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் சரியாக நிதானமாக நின்று செயல்பட வேண்டும். இன்னும் சொல்வதென்றால் இந்த எச்சரிக்கை ஒரு குறிப்பிட்ட அமலுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் பொருந்தும். என்ன நினைச்சிடக்கூடாது, அந்த வாரில் நடந்த அந்த பிரச்சனைன்னு சொல்லி அதை ஓரம் கட்டிடக்கூடாது. அனைத்து செயல்களிலும் இந்த செய்தியை, இந்த உதாரணத்தை நாம் பொருந்தி பார்க்க வேண்டும். ஒருவர் இறக்கும் போது மார்க்கத்தின் எல்லைக்குள் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் மறுமையிலே மோசமான நிலையில் மாட்டிக்கொள்வார் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
அடுத்து நம்ம மரணிக்கின்ற தருணம். அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அடியாரும் தாம் இறக்கும் போது இருந்த மனநிலையிலேயே எழுப்பப்படுவார் என்றும் கூறியதை நான் செவியுற்றேன் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5518வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னால் உங்களில் ஒருவர் அல்லாஹ் குறித்து நல்லெண்ணம் கொண்டிருக்கும் நிலையில அல்லாமல் மரணித்து விட வேண்டாம். உங்களில் யாரும் அல்லாஹுவை நல்லெண்ணம் கொண்டவனாக, அல்லாஹுவை பொருந்தி கொண்டவனாக, நான் மனுஷன், அவனால் படைக்கப்பட்ட அடிமை, எனக்கு நல்லதும் கெட்டதும் செய்யக்கூடிய அளவுக்கு தான் அவன் என்னை படைத்தான் என்றாலும் என்னுடைய தவறுகளை எண்ணி நான் மனம் வருந்தி நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறேன், நிச்சயமாக அவன் என்னை மன்னிப்பான் என்ற, அல்லாஹ் என்னை பொருந்தி கொள்வான் என்ற, அல்லாஹ் எனக்கு சுவனத்தை தருவான் என்ற நல்லெண்ணத்தோடு தான் மரணிக்கணும் என்பதை தான் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது 5517வது ஹதீஸாக முஸ்லீமில் இடம்பெற்றது. ஒருவர் இறை மறுப்பான அல்லது இணை வைப்பான நம்பிக்கையிலோ செயலிலோ இருந்து பாவ மன்னிப்பு கோராமல் இறந்துவிட்டால் அவருக்குரிய தண்டனை நிரந்தர நரகம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் தமது வாழ்நாள் முழுவதும் எத்தனை நல்லறங்களை செய்திருந்தாலும் அவைகள் அனைத்தும் வீணாகிவிடும், மண்ணோடு மண்ணாகிவிடும். இது குறித்து பல்வேறு விதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி போதித்துள்ளார்கள். இந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். இதில் அலட்சியமாக இருந்தால் சத்தியத்தை தெரிந்திருந்தும் கூட வழிகேட்டில் விழுந்துவிடக்கூடும். இப்படி அன்று முதல் இன்று வரை பலரும் தடம் புரண்டு கொண்டே தான் இருக்கிறார்கள். எந்த சைத்தானை விட்டும் பாதுகாக்குமாறு படைத்தவனிடம் மன்றாடுகிறோமோ அந்த இப்லீஸ் ஒரு காலத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவன் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஜின் இனத்தை சேர்ந்த அவனுக்கு மலக்குமார்களுக்கு இணையான மதிப்பு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அல்லாவின் கட்டளைக்கு அடிபணியாமல் சாபத்தை அல்லாவிடமிருந்து அவன் பெற்றுக்கொண்டான். இதே போன்று மூசா நபி செய்த அற்புதங்களை நேரடியாக பார்த்து திருந்திய மக்களில் அந்த மக்களுக்குள் ஒருவராக சாமிரியும் ஒருவன் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆரம்பத்தில் சத்தியத்தில் இருந்தவன் காளை கன்றை கடவுளாக நினைத்து தானும் கெட்டு பிறரையும் வழி கெடுத்து விட்டார். இப்படி சத்தியம் கிடைத்தும் தங்களை கெடுத்துக் கொள்வோர் நபிகளாரின் காலத்திலும் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் இருக்கவே இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த இழிவான நிலை ஒருபோதும் நம் யாருக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக செயல்பட வேண்டும். எங்களில் பனு நஜ்ஜார் குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர் இருந்தார். அவர் இஸ்லாத்தை தழுவி அல் பகரா, ஆல இம்ரான் ஆகிய குர்ஆன் அத்தியாயங்களை ஓதி முடித்தவர், என்ன மனனம் செய்தவர். அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எழுதுபவராகவும் இருந்தார். படித்தவர் போல் இருக்கு. அந்த எழுத்தர்களை கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு வசனங்கள் இறங்க இறங்க எழுதுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒருவராகவும் அவர் இருந்தார். பிறகு அவர் தமது பழைய கிறிஸ்துவ மதத்துக்கே ஓடி போய் வேதக்காரர்களுடன் சேர்ந்து கொண்டார். இவர் ஆரம்பத்தில் கிறிஸ்துவராக இருந்தவர் என்ன இஸ்லாத்துக்கு வந்து நல்ல விஷயங்களெல்லாம் கற்றுக்கொண்டு திரும்பவும் என்ன பண்ணிட்டாரு, ஓடி போய் பழைய நிலைக்கு சென்று விட்டார். அப்போ வேதக்காரர்கள் அவரை தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். இவர் முகமதுக்காக எழுதி வந்தவர் என்று கூறி அவரால் பெருமைப்படுத்தப்பட்டு கொண்டார்கள். இதே நிலையில் ஒரு நாள் அவர்களுக்கு மத்தியில் வைத்து அவரது கழுத்தை அல்லாஹ் முறித்து விட்டான். ஆகவே அவருக்காக சவக்குழி தோண்டி அவரை புதைத்து விட்டார்கள். அல்லாஹ் ஏதோ ஒரு காரணத்தினால அவரை பழி வாங்கியிருக்கான். அவர் கதையை முடிச்சிருக்கிறான். அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள்லாம் சேர்ந்து கபருக்குள்ளே வச்சு புதைக்கிறாங்க. காலை நேரமான போது அவரை பூமி குழிக்கு வெளியில் தூக்கி எறிந்து விட்டிருந்தது. காலையில் மக்கள்லாம் பார்க்கும்போது அவருடைய அந்த ஜனாசா பாடி அந்த புதைக்குழியிலிருந்து வெளியே எறியப்பட்டு கிடந்தது. பிறகு மீண்டும் அவருக்காக குழி தோண்டி அவரை அவர்கள் புதைத்தார்கள். மறுநாள் காலையிலும் இதே நிலை, பூமி குழி வெளியிலிருந்து அவரை தூக்கி எறிந்து விட்டிருந்தது. மக்கள்லாம் பார்க்கும்போது அடுத்த நாளும் புதைக்கப்பட்ட அந்த ஜனாசா மீண்டும் பூமிக்கு வெளியே வீசி எறியப்பட்டிருக்கிறது. பிறகு மறுபடியும் அவர்கள் அவருக்காக குழி தோண்டி அவரை புதைத்தார்கள். மறுநாள் காலையிலும் பூமி இப்படியே 3 நாட்கள் இப்படி ஆயிருக்கு. ஆகவே அவர்கள் அவரை புதைக்காமல் அப்படியே போட்டு விட்டார்கள். அதுக்கப்புறம் அந்த மக்கள் அவரை மண்ணுக்குள்ளே புதைக்கல, அப்படியே போட்டு போயிட்டாங்க. இதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லீமில் 5366வது ஹதீஸாக இடம்பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இருக்கும் நபர், இடம்பெற்றிருக்கின்ற நபர் நபிகளாரின் எழுத்தாளர்களில் ஒருவராக இருந்தும் கூட, சாதாரண மக்கள் எல்லாம் எழுத்தாளர்களாக நம்பிக்கைக்குரிய இடத்துல வைக்க மாட்டாங்க. மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல அவருக்கு ஒரு மதிப்பளித்து அந்த எழுத்தாளருங்கிற இதையும் கொடுத்து பக்கத்திலே வச்சிருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட அவரின் மறுமை வாழ்க்கை பாழாகிவிட்டது. அதற்கு காரணம் என்ன?
இதுக்கு முன்னால் எவ்வளவு உதாரணங்களை சொல்லியிருக்கோம், சிந்திச்சு பாருங்க. காரணம், அவர் இறக்கும் போது மார்க்கத்தின் வரம்புக்குள் இல்லை. அவர் என்ன செஞ்சாருங்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. அவரின் இறுதி முடிவு, இறுதி காலம் எப்படி இருந்தது, அதான் காரணம். அவர் இறக்கும் போது மார்க்கத்தின் வரம்புக்குள் இல்லை என்பதுதான். ஆகையால் தான் அருள்மறை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, யார் தங்களை முஸ்லீம் என்று சொல்கிறார்களோ, யார் தங்களை நாங்கள் அல்லாஹுவை நம்பியவர்கள் என்று சொல்கிறார்களோ, யார் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நம்பி அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் என்று சொல்லி தங்களை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களை அழைத்து அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நம்ம சொல்றோம் எல்லாரும் அல்லாஹ் நமக்கு அச்சம் இல்லையா, நாங்கள்லாம் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் தான், அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் தான் என்று இந்த சமுதாயத்தில் உள்ள முஸ்லீம்கள் நிறைய பேர் சொல்கிறார்கள் வாயால். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுவை அஞ்சுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. எப்படி அஞ்ச வேண்டும் என்பதை அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மிக தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அவைகளை பார்க்காம, அவைகளை பற்றி சிந்திக்க பார்க்காம, என்ன நாங்களும் தான் அல்லாஹ்வை அஞ்சுகிறோம் அப்படிங்கிறாங்க நிறைய பேர். அவர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் நீங்கள் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் முஸ்லிம்களாகத்தான் மரணிக்க வேண்டும். முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக மரணித்து விடாதீர்கள். அது பெரிய டேஞ்சர், வெரி வெரி டேஞ்சர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 102வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த மார்க்கத்தை தேர்வு செய்து விட்டான். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வலியுறுத்தி சென்றார்கள். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 132வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். 2வது அத்தியாயம் 132வது வசனத்தில். அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரன். ஓகே, அப்ப இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்துக்கு சொந்தமான அல்லாஹுவின் கலீல் என்று உற்ற தோழர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய வழித்தோன்றர்களும் தங்களுடைய மக்களுக்கு நீங்கள் முஸ்லிம்களாக தவிர நீங்கள் யாரும் மரணிக்க கூடாது என்று அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லிக் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால், நாம் ஏமாத்துறோம். நம்ம பிள்ளைகளை, நம்மளுடைய சந்ததிகளை என்ன சொல்லி வளர்க்கிறோம்?
சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அடிப்படையில் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கிறீர்கள். செல்லம் என்ற பெயரில், அன்புங்கிற பெயரில் எல்லை மீறி எந்த அளவுக்கு போகிறீர்கள்? மார்க்கத்தை கொஞ்சமாவது அவர்களுக்கு உட்கார்ந்து பேசி கற்றுக் கொடுத்திருக்கீங்களா? தாயும் தகப்பனும் உங்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் அமர்ந்து அல்லாஹ் ரசூல் இதுதான் மார்க்கம், இதுதான் வணக்கம் என்று அன்போடு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? ஏதோ மதரசாவில் காலத்துக்கு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு ஆளுக்கிட்ட அனுப்பி என்னத்தையா நாங்கள் ஓத அனுப்பிட்டோம் அப்படின்ட்டா உங்கள் கடமை முடிஞ்சு போயிடுமா? அன்புக்குரிய சகோதர சகோதரி, சிந்தித்து பாருங்கள். இந்த மார்க்கம் லேசானது, தூய்மையானது. இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, வேற யாருக்கும் அதில் உரிமை கிடையாது என்பதை கவனத்தில் கொண்டு சரியான முறையில் அந்த மார்க்கத்தை நாம் புரிந்து கொள்வோம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லிவிட்டு நம்ம மரணிப்பதற்கும் நாம் முஸ்லீமாகவே மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் அனுதினமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங்.